அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஈமானன் முஸ்தகீமா வலலன் தாயிமா நலுரன் ரஹ்மா கல்பன் முனவ்வரா தௌஃபீகன் இஹ்சானா தௌபத்தன் நசூஹா ஜப்ரன் ஜமீலா அஸ்ரன் அலீமா வலிசானன் ஸாகிரா வ பதனன் சாபிரா வ ரிஸ்கன் வாசிஹா வ செய்ஹன் மஸ்கூரா ஹஜ்ஜன் மப்ரூரா அமலன் மக்பூலா உமரன் தவீலா துஆன் முஸ்தஜாபா துஆன் முஸ்தஜாபா துஆன் முஸ்தஜாபா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நயீம் பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன் யா அக்ரமல் முக்ரமீன் யா ரப்பல் ஆலமீன் யா ரப்பல் ஆலமீன் யா ரப்பல் ஆலமீன். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், யா அர்ஹமர் ராஹிமீனே யா அல்லாஹ், கௌவாவின் ரட்சகனே யா அல்லாஹ், அரிசின் அதிபதியே யா அல்லாஹ், நியாய தீர்ப்பு நாளின் அதிபதியே யா அல்லாஹ், பிரபஞ்சங்களை படைத்தவனே யா அல்லாஹ், அந்த படைப்பில் எந்த குறையும் இல்லாமல் ஆட்சி செய்பவனே யா அல்லாஹ், எங்கள் அனைத்து பாவங்களையும் மன்னிப்பவனே யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் புகழ்கிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம், எங்களை நேரான பாதையில் நடத்தி விடு யா அல்லாஹ். அந்த பாதை நிரந்தரமாக நிலையாக இருக்கக்கூடிய சொர்க்கம் என்ற சுவனபதியிலே உன்னை கண்டவர்களாக நீ கொடுக்கும் நிஅமத்துகளை எல்லாம் அனுபவிப்பவர்களாக எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருத்தத்தை பெற்றவர்களாக இருக்கக்கூடிய இடம் வரையிலும் எங்களை நேரான பாதையில் சீராக நடந்து வரக்கூடிய வாய்ப்புகளையும் அமல்களையும் ஈமான் உறுதியையும் ஆஃபியத்தையும் எங்களுடைய எண்ணங்களையும் சீராக்கி அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், பல பல கோடி பாவங்களை செய்துவிட்டு உன்னிடம் பாவ மன்னிப்பிற்காக நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். பாவம் செய்ததை ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ். நீ பரிசுத்தமானவனிடம் எங்கள் பாவ மன்னிப்பை கேட்டு மன்றாடுகிறோம் யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் வாழ்நாளில் இதுவரை செய்த பாவங்களை நீ மன்னித்து விட்டு இனி நாங்கள் வாழும் நாட்களை உன் கைவசம் ஒப்படைக்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் பாவம் செய்யாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, தாயின் கருவறையில் இருந்து நாங்கள் கபரு செல்வரும் வரை அனைத்து விஷயத்தையும் கொடுத்து கொண்டிருக்கும் ரப்பே, உன்னை மறந்தவர்களாக, உனக்கு நன்றி செலுத்தாதவர்களாக பல தடவை வாழ்ந்திருக்கிறோம் யா அல்லாஹ். மன்னித்து விடு யா அல்லாஹ். நீ மன்னிப்பை விரும்ப விரும்பக்கூடியவன் யா அல்லாஹ். மன்னிப்பதற்கு ஆசைப்படுவாய் யா அல்லாஹ். உன் மன்னிப்புடைய மாளிகை எங்களுக்காக காத்திருக்கிறது யா அல்லாஹ். அந்த வரிசையில் எங்களை சேர்த்து விடு யா அல்லாஹ். ஒரு பாவம் மன்னிக்கப்படாத நிலையில் கூட எங்களுக்கு மரணத்தை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். முழுமையாக பாவ மன்னிப்பு பெற்றவர்களாக, பரிசுத்தவான்களாக, கலிமாவை நிரந்தரமானவர்களாக, தொழுகையில் நிம்மதியானவர்களாக, நோன்பில் ஆபியத்தை பெற்றவர்களாக, ஜக்காத்து சதக்கா கொடுத்ததில் மன திருப்தி அடைந்தவர்களாக, ஹஜ் என்ற ஒற்றுமையில் நிலையாக இருப்பவர்களாக, ரப்பே ரஹ்மானே எங்கள் மரணம் வரும்போது மலக்கல் மௌத்தை கண்டு சிரித்தவர்களாக, உன்னை கண்டு சிரித்தவர்களாக, நாங்கள் வசிக்கும் உயர்ந்த சொர்க்கத்தை பார்த்தவர்களாக எங்கள் ரூஹ் பிரியக்கூடிய வாய்ப்பு உள்ள பாவ மன்னிப்பை வழங்கி விடியா அல்லாஹ். நீ பாவ மன்னிப்பு வழங்குவதில் மகா மேலானவன் யா அல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துமார்களுக்கு நீ அதிகமாக பாவ மன்னிப்பு வழங்குவாய் யா அல்லாஹ். நாங்கள் ரசூலின் உம்மத்துக்கள் யா அல்லாஹ். எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களுக்கு மன்னிப்பு வழங்கி விடு யா அல்லாஹ். கெட்ட சைத்தானுடைய வலையில் நாங்கள் சிக்காமல் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் இனிமேல் பாவம் செய்யாமல் எங்கள் ஒவ்வொரு உறுப்புகளையும் நீ பாதுகாத்து நூரே முஹம்மதியா என்று ஒளிவு பிரகாசிக்கக்கூடிய உறுப்புகளாக, உள்ளங்களாக, அமல்களாக அனைத்தையும் ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். இன்று நாங்கள் ஓதிய ஸலவாத்து மஜ்லிஸை நீ ஒப்புக்கொள் யா அல்லாஹ், ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், கபூல் செய் யா அல்லாஹ். இந்த ஸலவாத்தின் மஜ்லிஸை கொண்டு, ஸலவாத்தை கொண்டு எங்கள் துன்பங்கள் விலகிவிட வேண்டும் யா அல்லாஹ்.
எங்கள் துயரங்கள் போய்விட வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் கவலை கஷ்டங்களை நீக்கிவிடு யா அல்லாஹ். கடன் என்ற சுமையை இறக்கிவிடு யா அல்லாஹ். நோய்களை நீக்கிவிடு யா அல்லாஹ். குழப்பங்களை தீர்த்து விடு யா அல்லாஹ். தேவைகளை நிறைவேற்றி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் தேவை உள்ளவர்கள் யா அல்லாஹ். வேலை செய்துவிட்டு கூலி கொடுப்பதில் நீ மகா வல்லவன் யா அல்லாஹ். நாங்கள் இந்த இடத்தை விட்டு எழும்பும் முன் எங்களுக்கு கூலி நிச்சயம் என்று எங்களுக்கு தெரியும் யா அல்லாஹ். நீ தருவாய் என்று நம்புகிறோம் யா அல்லாஹ். நீ எஜமானன் யா அல்லாஹ். நீ ஹனியுன் ஹமீத் யா அல்லாஹ். உன்னுடைய கசனாவில் இருந்து எங்களுக்கு நீ கொடுத்து விட்டால் ஒருவராலும் தடுக்க முடியாது யா அல்லாஹ். நீ தடுத்து வைத்து விட்டால் ஒருவராலும் கொடுக்க முடியாது யா அல்லாஹ். அப்படிப்பட்ட எங்கள் ரப்பிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். ரசூலை வசீலாவாக வைத்து கேட்கிறோம் யா அல்லாஹ். ஸலவாத்தை துணையாக வைத்து கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய சொல்லையும் செயலையும் பரிசுத்தப்படுத்துவதற்கு கேட்கிறோம் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். யா அல்லாஹ், உலகத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்களில் இருந்து அனைத்து முஸ்லிம் மக்களையும் காப்பாற்றி விடு யா அல்லாஹ். முஸ்லிம் சமுதாயம் ஓங்கி வளர கிருபை செய்யா அல்லாஹ். சிறுபான்மையர்களாக இருக்க வைத்து விடாதே யா அல்லாஹ். அனைத்து துறையிலும் இஸ்லாமியர்கள் முன்னோக்கி வர அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். நீ தந்த மார்க்கம் யா அல்லாஹ், நீ கொடுத்த இஸ்லாம் யா அல்லாஹ், நீ கொடுத்த ஈமான் யா அல்லாஹ், அதில் நாங்கள் பின்னடைவு இல்லாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். வானத்தில் இருந்து இறங்கக்கூடிய முசிபத்துகளில் இருந்தும் பூமியில் இருந்து கிளம்பக்கூடிய முசிபத்துகளில் இருந்தும் உன்னுடைய மாபெரும் வல்லமையை கொண்டு பாதுகாத்து விடு யா அல்லாஹ். பெரும் சீரழிவில் இருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். இயற்கையின் சீற்றங்களில் இருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். வெயிலின் வெப்பத்தை குறைத்து மழை மேகத்தை நீ தருகிறாய் யா அல்லாஹ். அந்த மழை பொழியும் போது தீங்கின்றி மழையாக கொடுத்து விடு யா அல்லாஹ். போதுமான மழையை கொடு யா அல்லாஹ். அதை புரிந்து உனக்கு நன்றி செலுத்தி உன் ஸலவாத்தை கொண்டும் இஸ்திக்பாரை கொண்டும் துஆவை கொண்டும் அந்த மழையை நாங்கள் வரவேற்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு இயற்ற இயற்கையின் இருந்து நீ தரக்கூடிய நிகமத்துகளை, உன்னுடைய பேரொளியில இருந்து தரக்கூடிய நிகமத்துகளை எங்களுக்கு பரிசுத்தமாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் சுபஹானல்லாஹ் என்று கூறக்கூடிய எங்கள் நாவை சுத்தப்படுத்தி விடு யா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் என்று உன்னை புகழக்கூடிய உள்ளத்தை நீ பரிசுத்தப்படுத்தி விடு யா அல்லாஹ்.
அல்லாஹு அக்பர் என்று நாங்கள் தக்பீர் தஹ்ரீமாவுக்கு கைகளை உயர்த்தும் போது பாவங்களை மன்னித்து விட்டேன் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு உள்ளவர்களாக எங்கள் அனைவரையும் எங்கள் சந்ததிகளையும் எங்கள் குடும்பத்தாரையும் ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், யா சத்தாருல் உயூப், யா கஃபாருல் துனூப், நாங்கள் உன் அடியார்கள் யா அல்லாஹ், உன் அடிமைகள் யா அல்லாஹ். நாங்கள் பணிவாக கேட்கிறோம் யா அல்லாஹ், பரிசுத்தமான ரப்பிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ், அகதானவிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ், தேவையற்றவனிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் தேவைகளை நீ பூர்த்தி செய்து அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் ரிசுக்களிப்பவனே, எங்களுடைய உள்ளத்தில் இருப்பதை நீ அறிவாயா அல்லாஹ். மலக்குகள் கூட அறிய மாட்டார்கள் யா அல்லாஹ். நாங்கள் பிறரிடம் கூறாத ரகசியங்கள் எங்கள் உள்ளத்தில் கோடான கோடி இருக்கிறது யா அல்லாஹ். அதையெல்லாம் மறுமை சிந்தனையாக, கபரின் சிந்தனையாக, சக்கராத்தின் சிந்தனையாக, நாளை மறுமையில் உள்ள கேள்வி கணக்கின் சிந்தனையாக, சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை கடக்கும் சிந்தனையாக, மீசான் என்ற தராசை நிற்கு நிரப்பக்கூடிய நன்மையின் சிந்தனையாக, ஹௌதர் ஹௌதர் தாடகத்து தண்ணீரை வாங்கி குடிக்கும் சிந்தனையாக, நிரந்தரமான நிலையான சொர்க்கத்தில் அமருங்கள் என்று நீ கூறும்போது, ஓதுங்கள் உயருங்கள் என்று கூறும்போது, உன்னுடைய ஒளியை காட்டும் போது நாங்கள் பேரானந்தம் கொள்பவர்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து, எங்கள் தாய் தந்தையுடைய பாவத்தை மன்னித்து, எங்கள் கணவருடைய பாவங்களை மன்னித்து, எங்கள் பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னித்து, உற்றார் உறவினர்கள் பாவங்களை மன்னித்து, சகோதர சகோதரியுடைய பாவங்களை மன்னித்து, தாய் வழி சனந்தம் தந்தை வழி சனத்தாருடைய பாவங்களை மன்னித்து, குடல் வழி சம்பந்தத்தில் உள்ளவர்களுடைய பாவங்களை மன்னித்து, இரத்த பந்தங்களுடைய பாவங்களை மன்னித்து, ரப்பே ரஹ்மானே முழு உம்மத்துடைய பாவங்களையும் மன்னித்து, எங்களுக்கு கல்வி கண் திறக்க வைத்த உஸ்தாதுமார்களுடைய பாவங்களையும் மன்னித்து, கல்வி கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிற உஸ்தாதுமார்களுடைய பாவங்களையும் மன்னித்து, யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், முஹல்லா வாசிகளுடைய பாவங்களை மன்னித்து, ஊர்வாசிகளுடைய பாவங்களை மன்னித்து, பெருமானே ஹைரான உம்மத்தாக நீ எங்களை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், ஒப்புக்கொள் யா அல்லாஹ், கபுல் செய்யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உலக நெருக்கடி எங்களை நெருக்குகிறது யா அல்லாஹ், தேவைகள் வந்து சூழ்கிறது யா அல்லாஹ், இதையெல்லாம் விலக்கி விடு யா அல்லாஹ். நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலும் குற்றங்கள் வராமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ், பாவங்கள் அணுகாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ்.
கிருபையுள்ள ரஹ்மானே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கியாமத்து நாள் வரையில் உள்ள அனைத்து கபராளிகளையும் பொருந்திக் கொள் யா அல்லாஹ், பொருந்திக் கொள் யா அல்லாஹ். நாங்கள் கபருக்கு மேல் இருக்கக்கூடியவர்களையும் பொருந்திக் கொள் யா அல்லாஹ், கபருக்குள் உள் இருப்பவர்களையும் பொருந்திக் கொள் யா அல்லாஹ். அதில் எங்கள் தாய் தந்தையும் இருக்கிறார்கள் யா அல்லாஹ், உற்றார் உறவினர்கள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். உனக்கு தெரியும் ரப்பே, அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களை இந்த உலகுக்கு நீ அனுப்பினாய் யா அல்லாஹ். எங்களை நேர்வழிப்படுத்த அனுப்பினாய் யா அல்லாஹ். அதற்கு மகுடமாக ஒளியாக எங்கள் நபி ஹாத்தமன் நபி முத்து நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தாக எங்களை பிறக்க வைத்த யா அல்லாஹ். உனக்கே கோடான கோடி புகழ் அனைத்தும் யா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று நாங்கள் கூறுவது நாவால் மட்டுமல்ல யா அல்லாஹ், எங்கள் மனதால் கூறுகிறோம் யா அல்லாஹ். எங்கள் உடல் உறுப்புக்கள், எங்கள் இரத்தம் சதைகள், எங்களுடைய பார்வைகள், எங்களுடைய பேச்சுக்கள், எங்களுடைய அனைத்து பாக்கியங்களும் உனக்கு நன்றி செலுத்த கடமை உள்ளவர்களாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். கிருபை உள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களில் நிம்மதி நிலவ கிருபை செய்ய அல்லாஹ். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபை உள்ள ரஹ்மானே, நீ ரசித்து படைத்த படைப்புகள் யா அல்லாஹ், அந்த படைப்புகளை நீ பார்த்து ரசிக்கும் வண்ணமாக கணவன் மனைவி வாழ்க்கையை ஆக்கி கொடு யா அல்லாஹ். அந்த கணவன் மனைவியின் மூலமாக ரப்பே ரஹ்மானே சந்ததிகளை அதிகப்படுத்தி யா அல்லாஹ். அந்த சந்ததிகள் மூலமாக மனநிறைவு பெறுபவர்களாக, கண்குளிர்ச்சி அடைபவர்களாக, தீனில் இருப்பவர்களாக, தீனின்படி வாழ்பவர்களாக அனைத்து பிள்ளைகளையும் ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். வரக்கூடிய இளைய சமுதாயத்தை மார்க்கப்பட்டு நிலைத்திருக்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். குர்ஆனை நேசிக்கக்கூடிய மக்களாக ஆக்கி விடு யா அல்லாஹ். சுன்னாவின் வழியில் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, வெட்க உணர்வுடன் வாழக்கூடியவர்களாக, ஹலால் ஹராமை பேணுபவர்களாக, மக்ரூஹ் வாஜிப்பை விரும்புபவர்களாக ரப்பே ரஹ்மானே நீ ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். ஃபர்ல் எது, வாஜிப் எது, சுன்னத்து எது என்று பிரித்து பார்க்கக்கூடிய அறிவை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ். எங்களுடைய நபி கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த இஸ்லாமிய வாழ்வில், இஸ்லாமிய சரீரத்தில் நாங்கள் பிசகாமல் வாழ்வதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ்.
கொடுத்த அமானிதத்தை சிறப்புடன் கொடுப்பவர்களாக, விடும் மூச்சை இழுக்கும் மூச்சை அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஸ்ரிக்கு பி ஷைஹா என்று விடுபவர்களாக எங்கள் அனைவரையும் எங்கள் சந்ததிகளையும் எங்கள் குடும்பங்களையும் முழு உம்மத்தையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், பெரும் நோய்களிலிருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். ஆஸ்பத்திரி செலவுகளில் இருந்தும் மருந்து மாத்திரை சிரமங்களில் இருந்தும் அடுத்தவர்களிடம் புலம்புவதில் இருந்தும் ரப்பே ரஹ்மானே நீ காப்பாற்றி விடு யா அல்லாஹ். உன்னால் முடியும் யா அல்லாஹ், எங்களால் ஒன்றும் முடியாது யா அல்லாஹ். உனக்கு எல்லாம் தெரியும் யா அல்லாஹ், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது யா அல்லாஹ். நாங்கள் அவசரக்காரர்கள் யா அல்லாஹ், அறிவு குறைந்தவர்கள் யா அல்லாஹ், உன்னுடைய அடிமைகள் யா அல்லாஹ், ரசூலின் உம்மத்துக்கள் யா அல்லாஹ். எங்களை நீ பாதுகாக்காவிட்டால் நாங்கள் யாரிடமும் செல்ல முடியாது யா அல்லாஹ். திரும்பும் திசையும் நீதான் யா அல்லாஹ், நாங்கள் விடும் மூச்சும் நீதான் யா அல்லாஹ். நாங்கள் நடக்கும் நடையும் கொடுக்கும் கரமும் வாழும் வாழ்க்கையும் உன்னால் தந்தது யா அல்லாஹ். இதையெல்லாம் உணர்ந்து வாழக்கூடிய தௌஃபீக்கை ஒவ்வொரு குடும்பத்திலும் கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய சொல்லையும் செயலையும் ஒன்றுபடுத்தி கொடுத்து விடு யா அல்லாஹ். பிறருக்கு கற்றுக் கொடுக்கும் போதும் கற்றுக்கொள்ளும் போதும் இந்த வார்த்தைகள் எனக்கு பிரயோஜனம் உள்ளதாக, எங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக ஆக்கி கொடு யா அல்லாஹ் என்று துஆ கேட்கக்கூடிய வல்லமையை கொடுத்து விடு யா அல்லாஹ். இந்த மஜ்லிஸில் யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக அமர்ந்து கேட்டு இருக்கிறார்களோ, துஆ ஓதக்கூடியவர்களும் ஆமீன் கூறக்கூடியவர்களும் அனைவரும் தேவை உள்ளவர்கள் யா அல்லாஹ். எங்கள் கைகள் கீழே தாழும் முன் எங்கள் ஹாஜத்துக்கள் நிறைவேறி எங்கள் முகமெல்லாம் ஒளியாக, மனமெல்லாம் நூறாக, எங்கள் கைகள் நிறைந்த அன்பாக, எங்களுடைய வாழ்க்கை நிறைந்த அமலாக, ஆஃபியத்து நிறைந்த வாழ்வை கொடுத்து விடு யா அல்லாஹ். மிதமிஞ்சிய முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். தள்ளாடும் முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். பிறர் தயவில் வாழ வைத்து விடாதே யா அல்லாஹ். மதிமயங்கும் முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஞாபக மறதியை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், பிள்ளைகளுக்கு பாரமாக ஆக்கி விடாதே யா அல்லாஹ். கணவனை மனைவிக்கு, மனைவியை கணவனுக்கு பாரமாக்கி விடாதே யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், அருள்மறை திருமறையை நாங்கள் அனுதினமும் ஓதக்கூடியவர்களாக, சுன்னத்துக்களை பேணக்கூடியவர்களாக, தஸ்பீகளை செய்யக்கூடியவர்களாக, உபரியான அமல்கள் அனைத்தையும் செய்து மகிழ்பவர்களாக, முன் சுன்னத்து பின் சுன்னத்தை பேணுபவர்களாக, அருளை நிறைவேற்றுபவர்களாக, வாஜிபுடன் எங்கள் வாழ்க்கையை முடிப்பதற்கு நீ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், என்ன நோக்கத்திற்காக எங்களை நீ படைத்தாயோ அந்த நோக்கத்தை நான் நிறைவேற்றி உன்னிடம் வருவதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். எங்களை நீ வீணுக்காக படைக்கவில்லை, தீனுக்காகத்தான் படைத்தாய் என்ற உறுதியுடன் நாங்கள் நம்புகிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் செய்யக்கூடிய சிறு சிறு அமல்களை உன் பெரும் கொடையை கொண்டு பெரும் கூலியை கொடுத்து விடு யா அல்லாஹ். கவலைகளை போக்கி பாவங்களை குறைத்து குற்றங்கள் இல்லாமல் வாழக்கூடிய வாய்ப்பை எங்கள் அனைவருக்கும் தந்து விடு யா அல்லாஹ். இந்த மஜ்லிஸில் ஸலவாத்துக்கள் ஓதும் போது அசட்டையாக ஓதுவதை மன்னித்து விடு யா அல்லாஹ். தூக்க அசதியில் ஓதுனதை மன்னித்து விடு யா அல்லாஹ். சாய்ந்து ஓதுனதை மன்னித்து விடு யா அல்லாஹ். ஸலவாத்தின் மகிமையை உணர்ந்து ஓதக்கூடியவர்களாக, தஸ்பீஹின் மகிமையை உணர்ந்து ஓதுபவர்களாக எங்களை வாரந்தோறும் ஒன்று சேர்த்து விடு யா அல்லாஹ். நாள்தோறும் ஒன்று சேர்த்து விடு யா அல்லாஹ். நாளை மறுமையிலும் ஈமான்தாரிகளே, நல்ல அடியார்களே, தொழுகையாளிகளே, நோன்பாளிகளே, ஜக்காத்து சதக்கா முழுமையாக கொடுத்தவர்களே, ஹாஜிகளே என்று நீ கூப்பிடும் இடமெல்லாம் லப்பைக் யா அல்லாஹ், லப்பைக் யா அல்லாஹ், லப்பைக் யா அல்லாஹ் என்று நாங்கள் ஸலவாத்தை கொண்டு குரல் கொடுக்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். இந்த எளிய சிறிய துவாவையும் இந்த எளிய சிறிய மஜ்லிஸையும் உன்னுடைய மாபெரும் தனிப்பட்ட கருணையை கொண்டும் எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருப்பொருத்தத்தை கொண்டும் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக. உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத் வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறியிருக்கிறார்களோ அவரவர்களுடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி தந்து என் தனிப்பட்ட ஹாஜத்தையும் நிறைவேற்றி தந்து எங்கள் அனைவருடைய ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றி தந்து வெற்றியாளர்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கிய அருள் புரியா.
ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அயூனின் வஜஅல்னல் முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆத்தீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார் வ அத்கிலில் ஜன்னத மஅல் அப்ரார். யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம இக்லி ஹாலியல் ஹாஜாத் அல்லாஹும்ம இக்லி ஹாலியல் ஹாஜாத் அல்லாஹும்ம இக்லி ஹாலியல் ஹாஜாத். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து யம்பகி ஜலாலி வஜீக அலைஹி சுல்தானி. வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா ஹைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஸ்வாஜிஹி வதுர்ரியாத்திஹி அஹ்லி பைத்திஹி அஹ்பாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன்.
ரப்பில் ஆலமீன்.
வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்
யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.